வாஸ்து வந்து 8ஆல வகுக்கிறதா 9ஆல வகுக்கிறதா சந்தேகம் எனக்கும் இருக்கு. புறா மனையோ நாய் மனையோ காக்கை மனையோ கழுதை மனையோ நீங்க உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு சூஸ் பண்ணக்கூடாது. 8 சதுர அடி அப்படின்னா 8 சதுர அடி அப்படின்னா 34 இன்ச்சுக்கு 34 இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ 9 சதுரடினா 36 இன்ச்சுக்கு 36 இன்ச்சு கணக்கு. ஓகேங்களா? இப்படித்தான் நம்ம பார்த்தாங்க. இப்ப அந்த காலத்துல கையை பொறுத்து தான் 8ஓ 9ஓ அதோட வித்தை பொறுத்து மட்டுமே இதை அளந்தாங்க. இதுல இன்னொரு சைடுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சைடு இதை இப்படி ஃபாலோ பண்றாங்களா, இன்னொருத்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப வாஸ்துல அதாவது மனையடி சாஸ்திரத்துல ஒண்ணு வந்து புனிதமா நெறி, புனிதமா நெறி அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது மனிதமா நெறி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப புனிதமா நெறிங்கிறது என்னன்னா பிறருக்கு பலன் தருவதுன்னு சொல்றாங்க. பிறருக்கு பலன் தருவது அப்படின்னு சொல்றாங்க. மனிதமா நெறிங்கிறது தமக்கு பலன் தருவது, தமக்கு பலன் தருவது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா பிறருக்கு பலன் தர்றதுன்னா என்ன? கோவில். கோவில் இப்ப 1700 800 காலகட்டத்தில எல்லாம் கோயில்லாம் பண்ணும்போது அதை வந்து 8ஆல தான் வகுத்தாங்க. டிவைடட் பை 8ஆல தான் வகுத்தாங்க. அதே மாதிரி பொதுத்துறை கட்டடங்கள், பொதுத்துறை கட்டிடங்களையும் 8ஆல வகுப்பாங்க குடி பொருத்தத்துக்காக. இது இப்ப வீடு, இப்ப வந்து வீடு வந்து ஆக்சுவலா இங்க ஒண்ணு பாத்தீங்கன்னு வச்சுங்க, இந்த கோயில்ல இருக்கிற சாமிக்கு பலன் தந்து ஒண்ணு இல்லை. ஏன்னா பலன் கொடுக்க போறதே சாமி தான். அப்ப அங்க வந்துட்டு போறவன் நமக்கு தான் பலன் தரணும். இதே தமக்கு பலன் தருவது அப்படிங்கிறது என்னன்னா, வீடு வந்து டிவைடட் பை 9 போடுற அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் பலன் தரும், வீட்டுல வந்துட்டு போற விருந்தாளிக்கு பலன் தரணும்னு அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? அதனால வீட்டுக்கு வந்து 9ஆல வகுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு சைடு சொல்றாங்க. அப்ப வாஸ்து வந்து 8ஆல வகுக்கிறதா 9ஆல வகுக்கிறதா சந்தேகம் எனக்கும் இருக்கு. இப்ப நம்ம வந்து இப்ப வாஸ்துலயும் மனையடி சாஸ்திரத்துலயும் பேசிக்ஸ் பார்த்தாச்சு. இப்ப நம்ம இது வந்து குழி பொருத்த பாக்குறதுக்கு இப்ப 117 குழிகள்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் வந்து இதை ஆல்ரெடி எழுதிட்டேன், டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்ப இந்த குழிகளை வச்சு அந்த பில்டிங்க்கு கற்பம், வரவு, செலவு, யோனி, வயது, ராசி, இனம், அங்கிசம், நட்சத்திரம், திதி, வாரம் வாரம் அப்படின்னு சொல்லி 11 பொருத்தமும் பார்க்கணும். இந்த 11ல ஏதாவது 7 பொருத்தம் ஓகே ஆச்சுன்னா மட்டும்தான் நம்ம வந்து அந்த பில்டிங்கை சூஸ் பண்ணுவோம், அதாவது அந்த மனையை சூஸ் பண்ணுவோம். இதுல முக்கியமானது வந்து கற்ப பொருத்தம், வரவு, செலவு, வயது. மினிமம் இந்த 4 வச்சு மட்டுமே மனையை மேக்சிமம் சூஸ் பண்ணணும். புரியுதுங்களா? அதே மாதிரி இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அதில் பார்ப்போம் கற்ப பொருத்தம். கற்ப பொருத்தம் அப்படின்னா என்னன்னா, இப்போ வர குழிகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வர குழிகளை 117 வகுத்தல் 8 அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த கால்குலேஷன் பார்க்கணும். இந்த கால்குலேஷன் பார்க்குறீங்க அப்படின்னா வகுத்தல் 8 போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா 14.625 இந்த மாதிரி வரும். அப்ப இதுல முழு எண்ணை பிரிச்சு எடுக்கணும். அதாவது இந்த 14 அப்படின்னா இந்த 14 இன்ட்டு 8 அப்படின்னு போட்டால் என்ன வரும் அப்படின்னா 112 வரும். மல்டிப்ளை பண்ணி பாருங்க. அப்ப இந்த முழு எண்ணுக்கும் இந்த முழு எண்ணுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இப்போ 117 மைனஸ் 112 அப்படின்னா என்ன வருது அப்படின்னா 5. அப்போ 5 சிறப்பான எண்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். உங்களுக்கு புரியுதா? இப்போ குழி பொருத்தத்தை எடுத்தாச்சு. இப்போ இந்த நம்பரை வச்சு மட்டுமே நம்ம வந்து 11 பொருத்தத்தை செக் பண்ணுறோம் அப்படின்னா 117 டிவைடட் பை 8ஆல் வகுக்கணும். இந்த 8ங்கிறது என்னன்னா, அந்த 8ங்கிறது என்னன்னா 1 கருடமனை, கருடமனை, 2 வந்து புறாமனை, 3 வந்து சிம்மமனை, 4 வந்து நாய்மனை, 5 வந்து பசுமனை, 6 வந்து காக்கை மனை, காக்கை மனை, 7 வந்து யானை மனை, யானை மனை, 8 வந்து கழுதை மனை, கழுதை மனை. அந்த கற்பங்கிறது என்னன்னா நீங்க இருக்க வேண்டிய இடத்தோட குணாதசைகளையும் விலங்குகளோட குணாதிசயங்களையும் ஒப்பிட்டு பார்க்கறது தான் இந்த கற்ப பொருத்தம். இப்ப உங்களுக்கு முழு எண்ணுக்கும் வந்திருக்க மீதி ஈவுக்கும் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வித்தியாசம் என்ன வருது அப்படின்னா 5. இப்ப இந்த 117ல எத்தனை முழு எட்டு இருக்கு அப்படின்னா இப்போ எத்தனை முழு 14 இருக்கு 8 அப்படின்னு பார்த்தா 112. இது ரெண்டு வித்தியாசம் பார்த்தா 5. இப்போ 5 நல்லதா அப்படின்னு பார்த்தா இப்போ இந்த கருட மனை 1, சிம்ம மனை 2, பசுமனை 3, யானை மனை 4. இந்த மனையை மட்டும்தான் சூஸ் பண்ணணும். புறா மனையோ நாய் மனையோ காக்கை மனையோ கழுதை மனையோ நீங்கள் உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு சூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அப்போ இங்கே சிறப்பான எண்கள் என்ன? 1, 3, 5, 7. ஒற்றைப்படை எண்களில் வர்ற எல்லாமே வந்து முக்கியமான மனைகள். ஓகேங்களா? இப்போ நீங்கள் சூஸ் பண்ணுறது இந்த 4 மனையில தான் சூஸ் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம கற்ப பொருத்தம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னா வரவு செலவு பார்க்கணும். வரவு அப்படின்னா ஒரு கட்டட சப்போஸ் இது வந்து எப்படின்னா, இப்போ இது வந்து 112 இருந்ததா, அடுத்த ஒரு 8 சட்டம் 120. இது இப்போ இங்கே வந்து 120 அப்படின்னு வந்திருந்தா, உங்க சந்தேகத்துக்கு சொல்றேன், 120ன்னு வந்திருந்தா வகுத்தல் 8 போட்டா அப்ப எப்படா வரும்? 120 வகுத்தல் 8னாலும் 15 வந்துடும். 15 × 8 நாள், ஏன்னா இங்கே தான் மீதியே வரல. அப்ப 15 × 8 நாள் 120 தானே வரும். அப்ப 0 0 போயிருமே, 0க்கு மனையே வரலையேன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு என்னன்னா எதுவும் வரலைன்னா அதை 8ஆதான் கருதணும். 8னா கழுதை மனை, அது நீ யூஸ் பண்ணக்கூடாது. சூப்பர். ஓகேங்களா? இவ்வளவுதான் விளக்கங்கள். உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருப்பின் நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? வரவுங்கிறது அதிகமா இருக்கணும், செலவுங்கிறது கம்மியா இருக்கணும் அப்படிங்கிறதா அடுத்த வீடியோவோட ஹிண்ட்டு. அப்ப நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடா இருக்கிற வீடியோஸும் வரும். இது இல்லாம 2-3 ஜோனர்ல வீடியோஸும் நாங்கள் போடுறோம். அந்த வீடியோஸ் பார்க்குறவங்க நீங்க பார்க்கலாம். நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோட சேனலை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.